ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்டியாக பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே சுவையோட கல்யாண வீட்டு பிரிஞ்சி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ தக்காளி அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கேரட் பார்த்தீங்கன்னா 200 கிராம் எடுத்திருக்கேன். பீன்ஸ் 200 கிராம் எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி 200 கிராம், உருளைக்கிழங்கு 200 கிராம் எடுத்திருக்கேன். மீல் மேக்கர் 200, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 200 கிராம் எடுத்திருக்கேன். பட்டை 5, ஏலக்காய் 5, கிராம்பு 5 எடுத்திருக்கேன். 15 முந்திரி எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா ரெண்டுமே எடுத்திருக்கேன். 200 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா பாசுமதி அரிசி 3/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தேங்காவாக வந்து ஒரு தேங்காய் அரைச்சி பால் வந்து புழிஞ்சு வச்சுட்டேன். தேவையான பொருள் எல்லாமே எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்காக பார்த்திங்கன்னா 4 ப்ரெட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்துக்கலாம். இப்போ வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடிகனமாக அகலமாக இருக்க பாத்திரம் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துட்டேன். ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, ஏலக்காய், கிராம்பு, முந்திரி இது எல்லாமே சேர்த்துடலாம். இது பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையுமே சேர்த்துடலாம். இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆக தேவையில்லை, எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினாவே போதும். இது கூடவே நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துடலாம். வெங்காயத்தில் எப்பயுமே உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ எண்ணெயில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா மற்ற காய்கறி, தக்காளி இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோடு தான் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே போட்டாச்சு. எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியுமே சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்தோடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா இது ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அடிப்பிடிக்க விடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கரம் மசாலாவும் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி, வெங்காயம் இது கூட பார்த்திங்கன்னா இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இந்த மிளகாய் தூளோட வாசனை வந்து நல்லா போயிடணும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாமே ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கேரட்டு, பீன்ஸ் இது எல்லாமே 1 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கிங்க. எல்லாமே ஒரே அளவாக கட் பண்ணிங்கன்னா நம்ம சாப்பாடு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஒரே மாதிரி வெந்து வந்திருக்கனால டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ காய் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தயிருமே சேர்த்துடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா இந்த கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கிட்ட பின்னாடி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய் பால்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ மீல் மேக்கருமே சேர்த்தாச்சு, தயிருமே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு தயிர் சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா காய் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்துடும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ 3/4 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். தேங்காய் பாலில் நம்ம அதுக்கு 1க்கு 1.5 தான் நம்ம வைப்போம். அதே அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 3/4 கிலோ அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வந்து வச்சுக்கணும்.
அரிசி பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடுலாம் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே கழுவிட்டு ஊற வச்சிடணும். நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறினா தான் பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா சூப்பராக பூ மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையுமே அதில் சேர்த்துடலாம். 3/4 கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா அரிசி எடுத்திருந்தேன். 1.25 கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் பால் தண்ணி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருந்தேன். இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியுமே தண்ணி வடிகட்டி அது கூட சேர்த்துடலாம். இப்போ அரிசி எல்லாமே சேர்த்தாச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. குக்கர் மூடி ஒரு விசில் விட்டுடலாம். கரெக்டாக ஒரு விசில் விட்டாவே போதும். அதுக்கப்புறம் குக்கர் விசில்லாம் அடங்கின பின்னாடி திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். ப்ரெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தீயை விடாமல் நல்லா பொன்னிறமாக வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு 4 ப்ரெட் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பொன்னிறமாக வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ப்ரெட்டுமே ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடுமே பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்துட்டு குக்கர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு ஒன்று கூட உடையவும் இல்லை. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட்டையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோட கல்யாண வீட்டு பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸி தாங்க. சாப்பாடும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருந்துச்சு. ரொம்ப சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் உண்மையாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட நல்லா சூப்பராக வந்து இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.